மொறு மொறுன்னு சூப்பர் டேஸ்டான சமோசா. நான் சமோசா ஷீட்டும் வீட்டிலே ட்ரை பண்ணியிருந்தேன். இப்போ சமோசா உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? அஞ்சு மணி நேரம் கொதிக்கிற வெந்நீரில் ஊற வச்சிருந்த பட்டாணி, அப்புறம் ரெண்டு உருளைக்கிழங்க மூணு விசில் வச்சு எடுத்துக்கிட்டேன். அடுத்த ஒரு கடாயில் எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு சின்ன சைஸ் பல்லாரியை டிரான்ஸ்பரண்ட் ஆகிற வரைக்கும் வதக்கிட்டு இதோட ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பட்டாணியை எதுக்கு கொதிக்கிற வெந்நீரில் அஞ்சு மணி நேரம் ஊற வைங்கன்னு சொல்கிறேன்னா, நமக்கு வந்து ஒரு ரெண்டு விசில்லே நல்லா வெந்து வந்துடும். ஆனால் நான் இன்னைக்கு மூணு விசில் வச்சுக்கிட்டேன், ஏன்னா எனக்கு கொஞ்சம் வேகாத மாதிரி இருந்தது. அடுத்து இதோட வேக வச்ச உருளைக்கிழங்க கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க. அடுத்து வேக வச்ச பட்டாணியையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். ஃபைனலாக கொத்தமல்லி இலை சேர்த்து இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான உள்ள வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி ஆயிரும். நீங்கள் இதோட சிக்கன் ஆர் மட்டன் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நாம சமோசாவை மடிக்க ஆரம்பிச்சிடலாம். இதுதான் நான் வீட்டில் ட்ரை பண்ணியிருந்த சமோசா ஷீட். இதுலேருந்து ஒரு ஷீட் எடுத்து இந்த மாதிரி பொறுமையாக நான் வீடியோவில் காட்டுற மாதிரி மடிச்சுக்கோங்க. நான் இதோட ரெசிபியும் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த மாதிரி கோன் ஷேப்பில் மடிச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக உள்ள ஸ்டஃபிங் வச்சுட்டு இந்த மாதிரி மூடிக்கோங்க.
எண்ணெயில் போடும்போது வந்து இந்த மடிப்பு வந்து பிரிஞ்சிடக்கூடாது. அதனால் கடைசி மடிப்பை வந்து இந்த மாதிரி லைட்டாக தண்ணி தொட்டு சீல் பண்ணிக்கிட்டால் நல்லா ஒட்டிக்கிடும் அந்த மாவோட. எனக்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டான ட்ரையாங்கிள் ஷேப்லாம் வரல, இந்த மாதிரி தான் வந்திருந்தது. நம்ம வீட்டில் பண்ண ஷீட் அப்படின்றதுனாலயா என்னன்னு தெரியல, எனக்கு இந்த அளவுக்கு தான் வந்திருந்தது. அடுத்து நல்ல எண்ணெய் கொதிச்சதுக்கப்புறமா நம்ம ஒன்று ஒன்றா போட்டு நல்ல கோல்டன் ப்ரௌன் கலரில் பொரிச்சு எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான சமோசா ரெடி. கண்டிப்பாக இந்த இஃப்தாருக்கு ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நான் உங்களை நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.